கோயம்புத்தூருங்க சார்.
என்ன தொழில் பண்றீங்க? அதிகாரிகள்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களா?
ரொம்ப நல்லா உதவி பண்ணாங்க சார்.
எவ்வளவு மானியம் கிடைச்சது?
அறுபத்தெட்டு.
மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அரசு நலத்திட்டங்கள் வந்து குறித்து வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்துரையாடி இருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடயே பெல்லையும் ஆன் அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான பல அறிவிப்புகளை வந்து வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. பல துறையில் வந்து பார்த்திங்கன்னா புது புது அறிவிப்புகளை வந்து வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு பகுதியை வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் வந்து பல திட்டங்களையும் செயல்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு பகுதியை வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் நீங்கள் நலமா திட்ட பயனாளிகளிடம் வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தொலைபேசியில் வந்து கலந்துரையாடி கருத்துக்கள் மற்றும் அரசு திட்டங்கள் குறித்து வந்து கேட்டறிந்தாங்க. இது
தெரியாத பிளைண்டுங்க ஐயா. என் அக்கா சுகன்யான்றவங்க அவங்க ரெண்டு காலுமே வராது. அக்கா பையன் இருக்கான், அவனும் மூளை வளர்ச்சி
மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகைலாம் வருதா?
ஐயா. கரெக்டாக வருதுங்க ஐயா. எல்லாம் உங்களுடைய கருணைங்க ஐயா.
எவ்வளவு தொகை வருது?
ஐயா எனக்கு ஆயிரத்தி ஐநூறுபா போடுறாங்க ஐயா.
சரி
என்னுடைய அக்காவுக்கும் ஆயிரத்தி ஐநூறுபா போடுறாங்க.
சரி,
என் அக்கா பையனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போடுறாங்க ஐயா.
தொடர்ந்து வருதா?
தொடர்ந்து வருதுங்க ஐயா.
பேங்க் மூலமாவா போஸ்ட் ஆஃபீஸ் மூலமா வருதா?
பேங்க் மூலியமா வருதுங்க ஐயா.
செங்கல்பட்டு மாவட்டம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் பயனாளிகள் வந்து தொடர்பு கொண்டு அரசின் நலத்திட்டங்கள் குறித்து வந்து கருத்துக்களை வந்து கேட்டறிந்தாங்க. புதுமையான திட்டமான நீங்கள் நலமா என்ற திட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தலைமைச் செயலகத்தில் இருந்து புதிய பெருங்களத்தூர் பீர்க்கங்கரணை சதானந்தபுரம் ரோடு கட்டபொம்மன் தெருவில் வசித்து வரும் அருள் என்ற மாற்றுத்திறனாளியிடம் வந்து நேரடியாக வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்கள் வந்து கருத்துக்கள் மற்றும் அரசு நலத்திட்டங்கள் குறித்தும் கேட்டறிந்தாங்க. அப்போது வந்து அருள் என்பவர் வந்து நான் ஒரு மா பார்வை மாற்றுத்திறனாளி, அக்கா பேர் வந்து சுகன்யா, அவருடைய வயது வந்து நாற்பத்தஞ்சு, அக்காவுக்கு வந்து ரெண்டு கால்கள் வந்து நடக்க முடியாத நிலையில் இருக்கும் மாற்றுத்திறனாளி.
என்னுடைய.
அவர் வந்து என்னுடைய சகோதரிக்கு வந்து ஒரு மகன் இருக்கிறாங்க. அவர் வந்து மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி. அவர் வந்து மாதந்தோறும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை ஆயிரத்தி ஐநூறு, என்னுடைய சகோதரிக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு, என்னுடைய அக்காவுக்கு வந்து ரெண்டாயிரம் உதவித்தொகை வந்து மாதந்தோறும் தமிழக அரசால் வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் தனக்கு தேவையான உதவிகளை வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து செய்து தருவதாகவும் தெரிவித்திருந்தாங்க. இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்வரும் வந்து அவங்களும் கலந்துரையாடி பேசியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து கலந்துரையாடி வந்து பேசியிருந்தாங்க. இது போலவே வந்து தமிழகத்தில் பிற மாவட்டங்கள்லையும் முதல்வர் வந்து திட்டங்கள் குறித்து வந்து கருத்துக்களை வந்து கேட்டறிஞ்சாங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து திட்டங்கள் வந்து எப்படி போய் சேருது அப்படிங்கிறத வந்து முழுமையாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.